அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bavesh. இப்பொழுது நான் திருக்குறளில் உள்ள மக்கள் பேறு, அன்புடைமை மற்றும் விருந்தோம்பல் ஆகிய அதிகாரங்களில் உள்ள திருக்குறள்களை கூற வந்துள்ளேன். அதிகாரம் 7, மக்கள் பேறு. பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவு அறிந்து மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பெறேன். தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் இணையான் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை எலாவிய கோல். மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குழையினிது யாயிந்து என்பர் தம்மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். அதிகாரம் 8, பண்புடைமை. அன்பிற்கும் உண்டாடை கொண்டால் ஆர்வலர் புன்கனி பூச தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அன்போடு எந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு எந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அதினும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்பு உற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் என்றும் சிறப்பு. அறத்திற்கே அன்புசார் பெண்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்ற மரத்தொழிந்து அற்று. புறச்சிறப்பெல்லாம் எம் சீமாக்கை அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயர்நிலை அஃது இல்லார்க்கு என்பதோல் போர்த்தொடம்பு. அதிகாரம் 9, விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. விருந்து புறத்தார் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டல் பாற்றன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பொறுவிருந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாருரையும் முகந்தமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஒரு விருந்து பார்த்திருப்பார் நல்விருந்து வாடத்தவர்க்கு இடை துடைத்து என்பதொன்றில்லை விருந்தேன் துடை துடை வேள்வி பயன் கொழுந்தோம்பி பட்டத்தோம் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடமையோர் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மனமை மணவார்க்கன் உண்டு. மோப்ப குழையும் மனுஷன் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. நன்றி, வணக்கம்.